இந்த காக்கா கூட்டம் கதற கதற இன்னும் கொஞ்சம் வந்து படம் நல்லா வந்து ஓடிட்டு தான் இருக்குது. தியேட்டர் ஃபுல்லு சார், எல்லா தியேட்டரும் சார். ரெண்டு நாள் ஆச்சு, அறுபது கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது கேட்டினா அவர் மற்றவரோட ஒப்பிடுறது மற்ற படங்களோட ஒப்பிடுறதே தவறு. லோகேஷ் வந்து த இயக்குன படமாக கூட இருக்கட்டும், ஆனால் Rajinikanth அவரோட ஒப்பிட்டு பார்க்குறதே வந்து மற்ற நடிகர்களை ஒப்பிட்டு பார்க்குறது தப்பு. அதனால் இந்த வயசில் அவர் நடிக்கிறார். இந்த வயசில் வேறு யாராவது இந்த இந்த மாதிரியான ரோலில் நடிக்க முடியுமா யாராச்சும்? நீங்கள் பாருங்கள், அதுவும் என்ன மாதிரி ஸ்டண்ட் காட்சிகள் படத்தில், படம் முழுக்க சம்பவம் தானே சார். ஆந்திராவிலாம் பிச்சுக்கிட்டு போய் நான் தகவல் வருது நமக்கு. ஆந்திராவில் வந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நகரி தேட்டர் மட்டும் நினச்சிடாதீங்க. ஆந்திராவில் வந்து எங்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா அங்கெல்லாம் கொண்டாடுறாங்க மக்கள் சார். ஆயிரம் கோடி ப்ராஜெக்டை பற்றி ரஜினி அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வேறு யாரும் பண்ண முடியாது சார். இதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி இந்தியாவில் ஒரு பேன் இண்டியா ஸ்டார்னால் அது ரஜினி ஒருத்தர் தான்.
சார், கூலி திரைப்படம் வெளியாகி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி மூன்றாவது நாள். விமர்சனத்தினால வசூல் எதனா பாதிப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இன்னும் கொஞ்சம் நல்லா விளம்பரமாகுது. இந்த காக்கா கூட்டம் கதற கதற இன்னும் கொஞ்சம் வந்து படம் நல்லா வந்து ஓடிட்டு தான் இருக்குது. தியேட்டர் ஃபுல்லு சார், எல்லா தியேட்டரும் சார். ரெண்டு நாள் ஆச்சு, அறுபது கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு சரிங்களா. இன்றைக்கும் டிக்கெட் கிடையாது. இன்னும் சாட்டர்டே சண்டேலாம் பாருங்கள், இன்னும் இன்றைக்கி பாருங்கள், நாளைக்கு பாருங்கள். ஸோ டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் சார், எல்லா இடத்துலையும் டிக்கெட் கிடைக்கல சார், இதுதான் உண்மை. ஸோ இந்த கூட்டங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கூடாது, திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இது. நீங்கள் விமர்சனங்களை பாருங்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தன்னை தானே ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிறவன் கேட்டால் எதிர்மறை விமர்சனம் பண்ணுறான். நம்ம அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ஆனால் வந்து உண்மையான விஷயந்தான் இது. வந்து வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் பஸ்டர், இதில் ஒன்றும் நோ டவுட்டு. எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய யூகம் ச வந்து சரியாக இருக்குமானால் இந்த படம் கண்டிப்பாக வந்து ஆயிரம் கோடியை எட்டிடும். அது ச ஞாயிற்றுக்கிழமை மேலே நம்ம இன்னும் கூட தெளிவாக நம்ம சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து ஆயிரம் கோடியை இருந்து இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ட்ரீம் வந்து நிறைவேறதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உலக அளவில் நமக்கு இன்னும் வந்து நிறைய ரிசல்ட் நமக்கு வரல. ஸோ அதனால் வந்து மொத்த ரிசல்ட்டும் வரட்டும், அப்போ வந்து அந்த வசூலை பற்றி நம்ம பேசலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நாளில் முந்நூறு கோடிக்கு வந்திருக்கு சார். ரெண்டு நாள்லேயே முந்நூறு கோடினா பார்த்தீங்க, இன்னும் லீவ் நாட்கள்லாம் இருக்குது. ஸோ ஆயிரம் கோடின்றது இந்த இது ரீச் ஆகிட்டு தான் நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் எடுத்த பல படங்களுடைய வசூலை வந்து போட்டு வந்து இதை கம்பேர் பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், இல்லை ரஜினி அவர்களை வந்து நீங்கள் வந்து கணக்கில் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. ரஜினி யார்? Rajinikanthன்றவர் யார்? கிட்டத்தட்ட வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு படம், எழுபத்தஞ்சி வயசு இன்றைக்கி. அவர் வந்து அவரோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். நீங்கள் முதல்ல அந்த ஒரு பெரிய மெகா ஸ்டார், ஒரு சூப்பர் ஸ்டாரை ஐம்பது ஆண்டு காலம் சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த அந்த ஸ்டேட்டஸை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது கேட்டிங்கன்னா அவர் மற்றவரோட ஒப்பிடுறது மற்ற படங்களோட ஒப்பிடுறதே தவறு. லோகேஷ் வந்து த இயக்குன படமாக கூட இருக்கட்டும், ஆனால் Rajinikanth அவரோட ஒப்பிட்டு பார்க்குறதே வந்து மற்ற நடிகர்களை ஒப்பிட்டு பார்க்குறது தப்பு. ஸோ Rajinikanthோட வந்து ஒரு காம்போ வந்து ஒரு மாதிரியும், இன்னும் மற்ற நடிகரோடு சேர்ந்தால் அந்த காம்போ வேறு மாதிரி தானே இருக்கும். இது முட்டாள்தனமானது. Rajinikanth அவரோட ஒப்பிட்டு வேறு எந்த நடிகரும் நீங்கள் வந்து கம்பேரே பண்ண முடியாது சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோகேஷ் படம்னா வந்து வந்து அப்படி பார்த்தாக்கா நீங்கள் மாநகரம் கைதி பிறகு மற்ற படங்கள் எல்லா படங்களும் நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம். அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் வந்து Rajinikanth அவர்கள் நீங்கள் வந்து மற்ற சக நடிகரோட ஒப்பிட்டு பேசுகிறதே தவறுன்ற நான் நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன் சார். உலக அதிசயம் சார் ரஜினி. அதுக்கு ஒரே காரணம் தான், அவர் நடிக்க ஆரம்பித்து வந்து அவர் காலத்தில் நடிக்க ஆரம்பித்த பல பேர் வந்து காலமாயிட்டாங்க, காலாவதி ஆகிட்டாங்க. சூப்பர் ஸ்டார்ன்ற படத்தை இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணுறாரு, அப்படியே ஸ்டேட்டஸ் மெயின்டைன் ஆகுது. எப்படி? உழைப்பு, திறமை, அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே தான் சாத்தியம். அதனால தான் உலக அதிசயம் நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன்.
இல்லை சார், சில பேர் சொல்றாங்க போதும் ரஜினி நடிச்சது போதும், ஏன் நடிச்சுட்டே
ஏன் இவங்களுக்கு என்ன சார்? சார் அவர் உழைக்கணும்னு முடிவு பண்ணுறார் சார். இது வந்து உழைப்பு தானே சார், உழைப்பு தானே. புகழுக்கு வந்து பார்த்தோன்னா ஆசைப்படுற, புகழுக்கு ஆசைப்படுறேன்னு கேட்டால் இருக்கிற புகழே போயிடலாம். அவர் கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் உழைக்கணும்னு நினைக்கிறாரு, வீட்டில் சோர்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் இந்த வயசுல அவர் நடிக்கிறாரு. இந்த வயசுல வேற யாராவது இந்த இந்த மாதிரியான ரோலில் நடிக்க முடியுமா யாராச்சும்? நீங்கள் பாருங்கள். அதுவும் என்ன மாதிரி ஸ்டண்ட் காட்சிகள் படத்தில், படம் முழுக்க சம்பவம் தானே சார். அதிரடியான காட்சிகள். நாகார்ஜுனுடைய ஒரு ஜென்ரேஷன் என்ன, ரஜினி அவரோட ஜென்ரேஷன் என்ன, அதுக்கே ஒரு பெரிய கேப் இருக்குது சார். அந்த ரா நாகார்ஜுனாவோட வந்து இவர் வந்து போட்டி போட்டு நடிக்கிறாரு. ஸோ அவர் வில்லன் கேரக்டரில் ஒரு ஒரு ஹீரோ கேரக்டர், அது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு ஒரு கேரக்டரும் சொல்ல முடியும். அதிலும் நான் சொல்கிறேன், சௌபின் கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமான நடிப்பு, வெறித்தனமாக நடிச்சிருக்கார் மனுஷன் சௌபின். அவருடைய உருவத்துக்கும் தோற்றத்துக்கும் தொடர்பே இல்லை இந்த கேரக்டர். ஆனால் வந்து எனர்ஜியோடு நடிச்சிருக்கிறது காரணம், அதுக்கும் காரணம் Rajinikanth தான். அவர் வந்து ஒரு சந்தோஷமாக நடிச்சிருக்கிறார் சௌபின், வில்லன் கேரக்டர் தான், ஆனால் சந்தோஷமாக நடிச்சிருக்காரு. ஏன்னா ரஜினின்ற மெகாஸ்டாரோட இவர் நடிக்கிறதுனால அந்த சந்தோஷம் முகத்தில் தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. அது நாகார்ஜுனாவுக்கும் தெரியுது, அமீர்கானுக்கும் தெரியுது. வந்து ரஜினி அவர்களோட சேர்ந்து நடிக்கிற அந்த காட்சி அது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை வந்து, அதுவும் அமீர்கானுக்கெல்லாம் நல்லாவே வெளிப்படுது. நாகார்ஜுனா பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கேரக்டர் நான் பார்க்குற கேரக்டர் ரகுவரனுடைய அந்த பாட்ஷா படத்தில் வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மாதிரி இந்த படத்தில் இருக்குது. பெரிய டானா வரக்கூடிய அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது. அவருடைய காட்டக்கூடிய காட்சிகள், அவருக்கு பிஜிஎம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஆந்திராவிலாம் பிச்சுக்கிட்டு போய் நான் தகவல் வருது நமக்கு. ஆந்திராவில் வந்து அவ்வளோ வந்து ஏதோ ஒரு சித்தூர் தே தேட்டர் மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, சாரி நகரி தேட்டர் மட்டும் நினச்சிடாதீங்க. ஆந்திராவில் வந்து எங்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சாலும் அங்கெல்லாம் கொண்டாடுறாங்க மக்கள்.
சார்? ஒட்டுமொத்தமா இந்த திரைப்படம் என்ன வசூலாகும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஆயிரம் கோடின்ற அந்த ட்ரீமை நோக்கி தான் சார் நகருது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு இரநூத்தம்பதுலேருந்து ஒரு முந்நூறு கோடி வரைக்கும் வசூலாகும்னு சொல்கிறாங்க. நார்த் அமெரிக்காவில் மட்டுமே ஒரு எழுபது எண்பது கோடின்றாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நீங்கள் வந்து இந்த வசூலை கணக்கெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடியை வந்து நெருங்குன்றது தான் எல்லாருடைய தகவலாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலையும் வந்து வரக்கூடிய மொத்த வசூல் கணக்கெடுனா ஆயிரம் கோடியை வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து பீட் அடிச்சு, அதாவது ஆயிரம் கோடியை நெருங்கிடும் தான் தகவல்
சார். ஹிந்தி பெல்ட், அதாவது நார்த் இந்தியான்னு சொல்லுவாங்க, அங்க வந்து வார் டூ படம் கூட ரிலீஸ் ஆயிருக்கு, அதிக ஸ்கிரீன் கொடுத்தாங்க. இந்த படத்துடைய வசூல் எப்படி இருக்கு சார்?
சார். அந்த அந்த படத்தில் இருந்த வந்து ரித்திக் ரோஷன், சாரி அந்த படத்தில் நடித்த ரித்திக் ரோஷன் வந்து ரஜினியோட வந்து ஒரு படத்தில் ஹிந்தி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக நடிப்பார். சின்ன பையனாக ஸ்கூல் பையனாக நடிப்பார். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்கு சினிமாவில் வந்து திறமைகள் இருந்தால் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஹீரோவாக ஜொலிப்பாங்கன்னு வச்சுக்கலேன். அவருக்குன்னு ச ரசிகர் பட்டாளம் இருக்குது. வந்து நார்த்தில் வந்து அந்த பர்டிகுலர் நான் உங்களுக்கு தெரியுமே, மகாராஷ்டிரா ஃபுல்லாக வந்து குறிப்பிட்ட தேட்டரில் வந்து பெரிய அளவில் படம் போகலாம். ஆனால் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த படம் ஒரு போட்டியாக நின்னாலே ரஜினிக்கு பெரிய சக்ஸஸ் தானே சார். அந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து அந்த படம் வந்து ஒரு ஹீரோவாக கொண்டாடக்கூடிய, அதுவும் ரித்திக் ரோஷன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பல படங்களில் வந்து அவர் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டராக தான் நடிப்பார். எல்லாமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சூப்பர்மேன் கேரக்டர் மாதிரி நடிப்பார். ஸோ அவருக்கான அந்த ரசிகர் பட்டாளம் இருக்கும்போது அங்கே வந்து ரஜினி போட்டி போடுறாருனாலே அதுவே நமக்கு பெருமை தானே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமீர்கான் வந்து இந்த படத்தில் இணையும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து பாலிவுட்டில் வந்து ஒரு பெரிய வந்து வசூலை சந்திக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த வசூல் இதெல்லாம் வரும்போது அதனால தான் இந்த ஆயிரம் கோடின்றது வந்து இதை வச்சு தான் சொல்கிறது. மகாராஷ்டிராவில் எப்படி ஓடும், கர்நாடகாவில் வந்து உபேந்திரன் நடிக்கிறதுனால அங்கே எப்படி போகும், ஏன்னா கர்நாடகாவில் ரஜினிக்கு தனியாக ஃபேன் இருக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு ஸ்டேட்லையும் வந்து கேட்டால் கேரளாவில் சௌபின் கேரக்டருக்காக அந்த படத்தை பார்ப்பாங்க போல இருக்குது. ஏன்னா மனுஷன் வெறித்தனமாக நடிச்சிருக்காரு. ஸோ இப்படி வந்து பல ஸ்டார்கள் உள்ளே கொண்டு வரும்போது படம் வந்து சூப்பர் ஹிட் அடிக்கின்றது உண்மை தானே. அந்த வசூலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆயிரம் கோடின்றது அந்த ட்ரீம் வந்து சக்ஸஸ் ஆகிடும் தான் நான் நினைக்கிறேன் சார். ஆயிரம் கோடி ப்ராஜெக்டை பற்றி ரஜினி அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வேறு யாரும் பண்ண முடியாது சார். இதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி இந்தியாவில் ஒரு பேன் இண்டியா ஸ்டார்னால் அது ரஜினி ஒருத்தர் தான். மற்றவங்க யாரும் நீங்கள் பேன் இண்டியா ஸ்டார் நீங்கள் எடுக்கவே முடியாது. எல்லா ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கான அந்த ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, எல்லா கண்ட்ரிலையும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் இந்த ரஜினியால் இந்த ஆயிரம் கோடி அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலாம், இனி எதிர்காலத்தில் வருங்காலத்துலையும் யாரும் பண்ண முடியாது.
Thank you sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.